கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 31/10/2025 வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். In everything he did, he had a great success because the Lord was with him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த புதிய நாள் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாய் நம்மை நடத்துகிறவர். இந்த நாளிலும், அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலும் நாம் தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த 31 நாட்கள் கர்த்தர் கூட இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த 10 மாதங்களும் நல்லவராக இருந்தவர் இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நடத்துவாராக. நாம் படிக்க கேட்ட வார்த்தைகளை நாம் ஞாபகப்படுத்துவோம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி. அப்படியானால் புத்தி இல்லாமல் நடக்கிற அனுபவங்களும் இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில் அநேகரால் குற்றம் சாட்டப்படுகிற அனுபவம், இந்த காரியத்தை செய்வதற்கு உனக்கு புத்தி இல்லையா, நீ விவரம் இல்லாமல் இப்படி நடந்து கொள்கிறாயா, உனக்கு இதை செய்வதற்கான புத்தி இல்லையா என்று சொல்லி அநேகர் கடிந்து கொள்வார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த இடத்துல பரிசுத்த வேதம் தாவீதை குறித்து சொல்கிறது, செய்கைகளெல்லாம் புத்திமானாய் நடந்தான். அப்படி முடிக்காம அதனுடைய தொடர்ச்சி சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தேவ ஜனங்களாகிய நாமும் இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், நாம் புத்திமானாய் நடக்க வேண்டுமேயானால் நம்முடைய அறிவுனாலேயோ திறமையினாலேயோ தாளந்துகளினாலேயோ அப்படிலாம் நம்ம புத்திமான் நடந்துட முடியாது. அதுக்கு தேவன் கூட இருந்தால் மட்டுமே, கர்த்தர் கூட இருந்தால் மட்டுமே நம்மால் புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். படித்த பலரும் வார்த்தைகளில் தவறி போகிறதையும், படித்த பலரும் தங்கள் செயல்களில் புத்தியீனமாய் நடக்கிறதையும் பார்க்க முடியும். ஆனால் நாம் படிக்கிறோமோ படிக்கலையோ, திறமை இருக்கிறதோ திறமை இல்லையோ, நாம் புத்திமானாய் நடக்க வேண்டுமேனால் முதல் ஒரு குறிப்பு, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் அனுபவிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதை உணருங்கள், எதிர்பாருங்கள், விசுவாசியுங்கள். எதை செய்தாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை உறுதி செய்யாமல் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் நடத்தி விடுவதற்கு முயற்சி செய்யாதுங்கள். அப்படி செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளையும், அல்லாவிட்டால் அது புத்தீனமான காரியங்களாய் முடிந்து அது நமக்கு வெற்றியை கொண்டு வராது. மாறாக அது ஏமாற்றத்தையும் தோல்வியும் கொண்டு வந்து நம்மை வேதனைப்படுத்தும் என்பதை மறந்து விடாதிருங்கள். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து, ஆண்டவரே எனக்கு புத்தியை தாரும் என்று சொல்லி கேட்டு இந்த ஜெபத்தையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து தீமைகள், அழிவுகள், ஆபத்துக்கள், பொல்லாப்புகளுக்கெல்லாம் எங்களை நீங்களாக்கி கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்கிறோம். இந்த 10வது மாதத்தின் 30 நாட்கள் எங்களோடு கூட இருந்தவர் இந்த 31வது நாள் வெள்ளிக்கிழமை எங்களோடு கூட இருந்து செய்கிற ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கவும், அது நிமித்தமாய் நாங்கள் புத்தியாய் செய்து முடிக்கவும், ஒருவேளை இந்த மாத கடைசி நிமித்தமாய் சிலர் அலுவலகங்களில் வேலை செய்வர்களுக்கு சில டார்கெட் அச்சீவ் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் முடிக்கணும்னு சொல்லி அந்த வேலை பளுக்களோடு கூட இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கூட இருக்கிறதை நிரூபித்து வெற்றி வாழ்க்கை காண கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். அதிலும் கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய வேலையை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஜெபத்தை விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் புத்திவாய் நடந்து கொள்வதற்கு தேவ ஞானத்தினால் நிரப்பி நடத்த பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இலங்கை தேசத்தின் பொலன்னறுவை பகுதியிலே போதகர் கருத்தரங்கு ஒழுங்கு செய்திருக்கிறோம். அது கர்த்தருடைய கிருபையினாலே ஆசீர்வாதமாக நடக்க அநேக தேவ ஊழியர்கள் வந்து கலந்து கொள்ள கால சூழ்நிலைகள் சாதகமாக இருக்க நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். வாட்ஸ்அப் 9345353730. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு இலங்கை தேசத்தின் பொலன்னறுவை என்கிற மாவட்டத்தில் போதகர்களுக்கான கருத்தரங்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த நாளிலே நடைபெறுகிற அந்த போதகர் கருத்தரங்குக்காகவும் கால சூழ்நிலைகளுக்காகவும் கர்த்தர் கூட இருந்து ஆவியானவர் மாத்திரம் பேசும்படியாக ஜெபிக்கும்படி தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.